சத்யன் நிதானமான குரலில் சொன்னான். அதே நேரத்தில் கிரவுண்டில் தனக்கு எதிராக நின்ற உத்திரனின் தோளை தட்டி கொடுத்த ஹரிஷ், உத்திரன் சார், நீங்க வீட்டுக்கு போய் இன்னும் சில வருஷங்கள் பிராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் என்று முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு சொல்ல, என்ன திமிர் இருந்தா நான் சொன்னதையே இப்போ திருப்பி எனக்கு சொல்லி காமிப்ப, அப்படி உன்கிட்ட தோத்து போகிற அளவுக்கு இந்த உத்திரன் இன்னும் மோசமான நிலைமைக்கு போகலை என சொன்னவன் ஹாலிவுட் மூவிகளில் வரும் கொரில்லாக்களைப் போல தன் இரு கைகளையும் மார்பில் குத்தியபடி தலையை உயர்த்தி சத்தமான குரலில் கத்தினான். உடனடியாக அவனுடைய உடலில் இருந்த ஆற்றல் நிலை மீண்டும் கூடியது. அவனின் உடலை சுற்றிலும் கண்ணை கூசும் ஒளி தோன்ற சுற்றி நின்ற ரேடியன்ஸ் மெம்பர்கள் ஒரு பக்கமாக பின்வாங்கினார்கள். ஏனென்றால் அந்த வெளிச்சத்தில் அவர்களால் எதையும் சரியாக பார்க்க முடியவில்லை. என்ன நடக்குது இங்க? இவர் நிஜமாவே மனுஷன்தானா? என் கண்ணையே என்னால் நம்ப முடியல என அவர்கள் தங்களுக்குள் முணுமுணுக்க உத்திரனின் நிலையை பார்த்த ஹரிஷின் முகத்தில் ஒரு சிரிப்பு தோன்றியது. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இவரோட உண்மையான பலத்தை இதுவரைக்கும் யார்கிட்டையுமே வெளிக்காட்டாமல் மறைச்சிக்கிட்டு வந்திருக்காருன்னு நான் நினச்சது சரிதான். இப்போ இவரோட மோதி பார்த்தா என் பலத்தோட அளவு என்னன்னு சோதிக்க முடியும் என மனதிற்குள் நினைத்து கொண்டவன் உத்திரனுடன் மோதும் போதே அவனுடைய பலத்தின் அளவு தான் நினைத்ததை விட மிக அதிகம் என்பதை ஹரிஷ் உணர்ந்திருந்தான். அதை தூண்டிவிட்டு வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் அப்படியெல்லாம் பேசினான். இன்னைக்கு நைட்டு நீ சாகலைன்னா என் பேரு உத்திரன் இல்லை. கர்ஜித்தபடி ஹரிஷை நோக்கி ஒரு பீரங்கி குண்டை போல பாய்ந்தான் உத்திரன். இந்த முறை இருவரும் கடும் சண்டையில் ஈடுபட்டதால் ஒருவரை ஒருவர் சராமரியாக தாக்கிக் கொண்டனர். அதை பார்த்து கொண்டிருந்த முகில், அந்த ரேடியன்ஸ் ஹெட் பேர் என்ன? கௌஷிக் தானே? அவனுக்கு இந்த வயசுலேயே உத்திரனுக்கு இருக்கிற அதே உள் வலிமையும் பவரும் அவனுக்கு இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்று சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தான். அதே மாதிரி உத்திரன் அவனோட முழு வலிமையும் யூஸ் பண்ணிட்டான்னு நினைச்சோம். ஆனால் இன்னைக்கு தான் உண்மையிலேயே அவனுக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு பார்க்க முடியுது. இவ்வளோ நாள் இதை நமக்கே தெரியாமல் சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கான் என அந்த தலைவர்களில் ஒருவன் ஆச்சரியத்துடன் கூறினான். இதுவரைக்கும் அவனோட இந்த லெவலை சோதிக்கிற அளவுக்கு யார் கூடவும் மோதி இருக்க மாட்டான். இன்னைக்கு அப்படி ஒரு பலமான எதிரி கிடைக்கவும் அவனோட உண்மையான ஆற்றல் வெளிப்படுது. அதற்கு சத்யன் விளக்கம் சொல்ல, அப்படின்னா அந்த ரேடியன்ஸோட தலைவன் ஒரு சக்திசாலியா இருக்கான். அவனை மாதிரி ஒருத்தரை நிச்சயமா நாம உயிரோடு விட்டு வைக்க கூடாது. இன்னொரு தலைவன் கண்களில் கொலைவெறி மின்ன கூறினான். இதற்கிடையில் ஸ்ரீதர், பாரி மற்றும் அவருடைய 4 சகோதர சகோதரிகளும் இந்த சண்டையை மிக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அதிலிருந்து ஏதாவது கற்றுக்கொண்டால் பயிற்சியின் போது உள்ள தடைகளை உடைத்து 5வது நிலையை எட்ட முடியும் என்று நினைத்தார்கள். அவர்களுக்கு மாறாக மற்ற ரேடியன்ஸ் மெம்பர்களால் அந்த சண்டையை கூர்மையாக கவனிக்க முடியவில்லை. உத்திரன் மற்றும் ஹரிஷின் வேகத்தை பார்த்து அவர்களுக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. அப்போது திடீரென உத்திரன் ஹரிஷின் தலையை நோக்கி தன் காலை உயர்த்தி உதைக்கப் போனான். அவன் தனது சக்தி முழுவதையும் அந்த இடது காலில் செலுத்தி அதை முழு வேகத்துடன் ஹரிஷின் முகத்தை நோக்கி வீசப்போகும் நொடியில் அதை கவனித்த ஹரிஷ் சடனாக தன் கால்களை பின்னால் வைத்து நகர்ந்து கொண்டான். இருந்தாலும் அந்த தாக்குதலின் வேகத்தில் வீசிய காற்று ஹரிஷின் முகமுடியை தாண்டி உள்ளே சென்றது. ஜஸ்ட் மிஸ்ஸில் ஹரிஷ் அடிபடாமல் தப்பித்தான். இந்த நகர்வு அந்த சண்டையின் போக்கை மாற்றியது. இருந்தாலும் உத்திரன் அவ்வளவு எளிதாக அந்த சண்டையை கைவிடுவதாக இல்லை. அவனுடைய இடது கால் திரும்ப தரைக்கு போவதற்கு முன்னால் தன் உடலை ஒரு சுழற்று சுழற்றி வலது காலை பயன்படுத்தி இரண்டாவது உதையை வீசினான். ஹரிஷ் இதை எதிர்பார்க்காததால் அவனுடைய மார்பில் ஏதோ ஒரு கனமான பொருள் வந்து மோதியதை போல உணர்ந்தான். இதனால் 2 அடிகள் பின்வாங்கிய ஹரிஷ் சிறிது நிதானித்து விட்டு, நிஜமாவே இந்த சண்டை ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்கு என தனக்குள் சிரித்து கொண்டான். பின்பு மீண்டும் 3 அடிகள் முன்னால் எடுத்து வைத்து உத்திரனின் மார்பில் தாக்கினான். நம்ம மாஸ்டர் உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கானவர் தான் என பாரி கூச்சலிட்டான். அவன் கொஞ்சம் கூட பார்வையை அப்படி இப்படி திருப்பாமல் அந்த சண்டையின் மீதே முழு கவனத்தையும் வைத்திருந்தான். மாஸ்டர் பலசாலின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் இன்னைக்கு அவர் சண்டை போடுற விதத்தை பார்க்கும்போது நான் அவரோட முழு ஃபேனாவே மாறிட்டேன் என்று ஒரு சிலிர்ப்புடன் ஸ்ரீதர் சொன்னார். அதே நேரத்தில் உத்திரனும் சண்டை அனுபவம் உள்ள ஒரு மாவீரன் என்பதால் ஹரீஷ் தாக்குதலை தவிர்க்க தன் உள்ளங்கைகளை மார்புக்கு குறுக்காக வைத்து அடிபடாமல் தற்காத்து கொண்டான். இருந்தாலும் ஹரீஷ் தன் வேகத்தை குறைக்கவே இல்லை. இவ்வாறு இருவரும் மாறி மாறி இடைவிடாத தாக்குதல்களில் ஈடுபட அவர்களை சுற்றி ஒரு புழுதி படலம் உருவாகி என்ன நடக்கிறது என்பது தெரியாத அளவுக்கு மறைத்தது. அவர்கள் இருவரும் மோதிக்கொள்ளும் சத்தம் மட்டும் கூடிக்கொண்டே போனது. அப்போது திடீரென சண்டை நிறுத்தப்பட எந்த சத்தமும் இல்லாமல் அந்த இடமே அமைதியானது. என்ன நடந்ததென்று புரியாமல் கூட்டத்தினர் ஆர்வத்துடன் தங்கள் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு காத்திருந்தனர். இவ்வளவு நேரமாக நீண்ட பெரிய சண்டையை அவர்கள் பார்த்ததே இல்லை. தூசி மொத்தமும் விலகிய பிறகு அவர்கள் கண்ணுக்கு முதலில் ரேடியன்ஸின் தலைவனான ஹரீஷ் தான் தெரிந்தான். அவன் மூச்சு வாங்க நின்று கொண்டிருந்தாலும் ஓரளவுக்கு நிலையாகவே இருந்தான். இப்போது அவர்கள் தங்கள் கண்களை உத்திரனின் பக்கம் திருப்ப அந்த இடம் மீண்டும் அமைதியானது. அவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்த மொத்தமும் சிதைந்து போய் கிடக்க 6 அடி உயரம் இருக்கும் உத்திரனின் உடம்பு பாதிக்கு மேல் இப்போது மண்ணில் புதைந்திருந்தது. அவனது முகம் வெளிரிப்போயிருக்க பார்க்கவே ரொம்ப பலவீனமாக இருந்தான். எல்லோரும் அந்த கணத்தை உள்வாங்க கொஞ்ச நேரம் பிடித்தது. அவ்வளவு பலசாலியான உத்திரன் தோற்றுவிட்டான் என்ற உண்மையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. நீங்க நல்லா இருக்கீங்களா உத்திரன் சார் என ஹரீஷ் கேட்க பதிலுக்கு நீ என்று ஆரம்பித்த உத்திரன் ஏதோ சொல்ல விரும்பினான். ஆனால் அவனது உடல் ரொம்ப பலவீனமாக இருந்தது. அவனால் சாதாரணமாக பேசக்கூட முடியவில்லை. உங்களால் அங்கிருந்து மேலே வர முடியாதுன்னு நினைக்கிறேன், இருங்க நான் தூக்கி விடுறேன் சொன்ன ஹரீஷ் அவனை நெருங்க உத்திரனின் முகம் அவமானத்தில் சிரித்தது. மெதுவாக அவன் காதருகில் குனிந்த ஹரீஷ், கவலைப்படாதீங்க, உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் ஆல்ரெடி ஆம்புலன்ஸ்க்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். உங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆகிற முழு செலவையும் ரேடியன்ஸ் ஏற்றுக்கும்.
அதில் 1% கூட நீங்கள் எங்களுக்கு திருப்பி தர தேவையில்லை என மெதுவான குரலில் கூறினான். ஹரிஷ் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் உத்திரனின் இதயத்தை நேரடியாக தாக்கியது. இப்படி ஒரு சங்கடமான சுச்சுவேஷனில் தோல்வியை ஒத்துக்கொண்டது அவனுக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் உடம்பில் கொஞ்சம் கூட பலம் இல்லாத இந்த சூழலில் அவன் தன் தோல்வியை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. அதை தவிர அவனுக்கு வேறு வழி இல்லை. ரேடியன்ஸில் இருந்து வந்தவர்கள் ஒரு கணம் திகைத்து நின்று பின்பு ஆரவாரமாக உற்சாக கூச்சலிட்டனர். அவர்களுடைய ஒவ்வொருவரின் முகங்களிலும் சந்தோஷத்தின் வெளிப்பாடு தெரிந்தது. நம்ம மாஸ்டர் தான் ஜெயிப்பாருன்னு ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், நீங்க தான் யாரும் நம்பல. இப்ப பாத்தீங்கல்ல, மெம்பர்களில் ஒருவன் பெருமையாக கூற, நான் மட்டும் என்னவா, நானும் ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம மாஸ்டருக்கு தான் சப்போர்ட்டா இருந்தேன். பதிலுக்கு இன்னொருவனும் வேகமாக சொன்னான். தங்கள் தலைவரின் மீது தாங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தோம் என்பதை அவர்கள் நிரூபிக்க முயற்சித்தார்கள். உண்மையை சொல்லணும்னா நம்ம மாஸ்டருக்கு ஈடாக சண்டை போடுறவங்க யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஆள் தலைவராக இருக்கிறதுனால ரேடியன்ஸ் யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உயரத்துக்கு போக போகுது. மூன்றாவதாக ஒருவன் கைத்தட்டி உற்சாகமடைந்தான். ஹோட்டலுக்கு வெளியே இருந்த அந்த கிரவுண்டு இப்படியாக பரபரப்பில் மூழ்கியிருக்க, மூன்றாவது மாடியில் இருந்த அந்த தனி ரூம் மிகவும் அமைதியாக இருந்தது. முகில் மற்றும் மற்ற தலைவர்களின் முகம் பயத்தில் உறைந்து போயிருக்க அவர்கள் முதுகுத்தண்டில் சில் என்று உணர்ந்தனர். சண்டை முடிந்த பிறகு உத்திரன் இருந்த தோற்றத்தை அவர்களால் இன்னமும் நம்ப முடியவில்லை. அந்த ரேடியன்ஸின் தலைவன் நிஜமாகவே ஒரு ராட்சசன் தானோ என்று அவர்கள் சந்தேகப்பட்டனர். இப்போது நடந்த சண்டை பற்றிய தகவல்கள் இன்னும் அரை மணி நேரத்தில் ஹெர்பல் மெடிசன் வட்டாரத்தில் பரவிவிடும் என்று அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதன் மூலம் ரேடியன்ஸின் தலைவன் உத்திரன் போன்ற ஒரு மாபெரும் வீரனையே தோற்கடித்து விட்டதாக புகழ் பெறுவான். அந்த ரேடியன்ஸோட தலைவன் ஹெர்பல் மெடிசனில் மட்டும் இல்லை, போர் திறமையிலையும் ரொம்பவே உயரத்தில் இருக்கான். ரேடியன்ஸை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணுங்கிற நம்ம திட்டம் இப்போதைக்கு பலிக்காது. நாம் இதுக்கு வேற ஏதாவது தான் செய்யணும் என்று ஒரு தலைவன் இறுகிய முகத்துடன் சொல்ல, அப்படின்னா நாம் ரேடியன்ஸ் கூட நல்லபடியாக ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதை பற்றி யோசிக்கணும், சத்யன் அமைதியான குரலில் கூறினான். அங்கே இருந்த 8 பேரில் ஒரே ஒருவன் மட்டும் எதுவும் சொல்லாமல் ஹரிஷை ஒரு தீவிரமான முகபாவனையுடன் பார்த்து கொண்டிருந்தான். அவன் என்ன நினைக்கிறான் என்று யாருக்கும் தெரியவில்லை. இதற்கிடையில் கீழே இருந்த ஸ்ரீதரும் பாரியும் தங்கள் ஒரு முழங்காலை மடக்கி தரையில் ஊன்றியபடி, மாஸ்டர், உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள். நாங்கள் ரேடியன்ஸில் இணைஞ்சதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறோம். எங்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் நீங்கள் காப்பாற்றுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு முழுசாக வந்திருக்கு என்றனர். அவர்கள் செய்வதை பார்த்த ரேடியன்ஸின் மற்ற மெம்பர்களும் அதையே பின்பற்றினர். ஹரிஷ் வேகமாக கையசைத்து அவர்கள் அனைவரையும் எழுந்து நிற்கச் சொன்னான். பின்பு ஸ்ரீதரை அழைத்து கொண்டு அவன் மீண்டும் மூன்றாவது மாடிக்கு போக, இப்போது அங்கிருந்த தலைவர்களின் நடவடிக்கை சுத்தமாக மாறியிருந்தது. அவர்கள் இப்போது அவனை ரொம்பவே மரியாதையுடன் நடத்தினர். ஹரிஷ் எதிர்பார்த்தது போலவே தங்களுக்கு சமமான ஒரு ஆளாக அவனை மதித்து பேச அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு பல்வேறு விஷயங்கள் குறித்து கலந்து ஆலோசித்தனர். பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடிய கிளம்புவதற்கு முன் ஹரிஷை தீவிரமாக பார்த்த அந்த ஒருவன், இன்னும் 2 மாசத்துல ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி ஒரு பெரிய டேப்லெட் சேகரிப்பு போட்டியை நடத்த போகுது.
அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அதில் கலந்துக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கா என கேட்டான். அவன் முகத்திலிருந்து அவன் நல்ல விதமாக கேட்கிறானா அல்லது ஏதாவது பழிவாங்கும் திட்டத்துடன் கேட்கிறானா என்பதை ஹரிஷால் கணிக்க முடியவில்லை. இந்த வார்த்தைகளை அவன் சொன்னதும் அதை கேட்ட மற்ற தலைவர்களின் ரியாக்ஷன் வித்தியாசமாக இருந்தது. அதில் கலந்துக்கிறதுனால எனக்கு என்ன யூஸ் கிடைக்கும்? ஹரிஷ் தோள்களை குலுக்கியபடி சாதாரணமாக கேட்க, இதை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியை சேர்ந்தவங்க மட்டும்தான் எப்பவும் இதில் ஜெயிச்சிருக்காங்க. உங்களுக்கு சொந்தமாக டேப்லெட்டை உருவாக்க தெரியும்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அதனால தான் நீங்கள் ஏன் இந்த போட்டியில் கலந்துக்க கூடாதுன்னு கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டி 10 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். நீங்கள் மட்டும் இதில் கலந்து ஜெயிச்சிட்டிங்கன்னா உலகத்தோட தலை சிறந்த ஹெர்பலிஸ்ட் நீங்கள் தான் அப்படிங்கிற பட்டம் உங்களுக்கு கிடைக்கும் என்று அவன் எக்ஸ்பிளைன் செய்தான். இதை பற்றி எனக்கு சொன்னதுக்கு ரொம்ப thanks. எனக்கு டைம் இருந்தால் நான் அதில் கலந்துக்கிறத பற்றி யோசிக்கிறேன். ஹரிஷ் இந்த வார்த்தைகளை மிக நிதானமாக கூறினான். மற்ற தலைவர்கள் அந்த மீட்டிங் முடிந்து வெளியே சென்றதும் ஹரிஷ் அந்த போட்டியை பற்றி தீவிரமாக யோசித்தான். என்னதான் நம்ம சொந்த அமைப்போட பேரை காப்பாற்றுறதுக்காக உத்தரனை தோக்கடிச்சிருந்தாலும் இது பத்தாது. மற்ற அமைப்புகள் மாதிரியே ரேடியன்ஸோட புகழையும் பரப்பணும்னா இந்த ப்ரோக்ராமை கலந்துக்கிறது அதுக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மூலமாக நம்ம ரேடியன்ஸ் அமைப்பால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த உலகத்துக்கு நிரூபிக்கலாம் என அவன் முடிவெடுத்தான். அப்போது அவனுடைய ஃபோன் அடிக்க அதில் வந்த பெயரை பார்த்தவன் ஆச்சரியத்துடன் புருவத்தை உயர்த்தினான். இவ எதுக்காக இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறா என யோசித்தவன், ஹலோ நிகிதா, என்னாச்சு இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கீங்க? கம்பெனியில் மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டான். ஆனால் மறுமுனையில் நிகிதாவிற்கு பதிலாக வேறொரு குரல் கேட்க அது சொன்ன விஷயத்தை கேட்டு ஹரிஷ் அதிர்ந்து போனான். அவன் கையில் இருந்த ஃபோன் நழுவியது. ஹரிஷ், நீங்க ஒரு வழியா ஃபோன் அட்டன் பண்ணிட்டீங்க என திவ்யா எடுத்தவுடன் அழத் தொடங்க, திவ்யா என்னாச்சுமா, நீ எப்படி நிகிதாவோட ஃபோன்ல என்று கவலையுடன் கேட்டான் ஹரிஷ். அங்கு ஏதோ தவறாக நடந்திருப்பது அவனுக்கு புரிந்தது. வீட்டிலிருந்து தப்பித்து வந்த அவள் ஹரிஷை கண்டுபிடிக்க நேராக தியானா மீடியாவிற்கு சென்றாள். கொஞ்ச நாட்களாக அவள்தான் ஜீவாவின் குடும்ப பிசினஸ்களை கவனித்துக் கொள்வதால் நல்ல வேளையாக நிகிதாவிற்கு அவளை பார்த்த உடனேயே அடையாளம் தெரிந்தது. கதவை வெறித்தனமாக தட்டி கொண்டிருந்தவளை உள்ளே அழைத்துச் சென்று ஆசுவாசப்படுத்தி அமர வைத்தாள். திவ்யா உடனே ஹரிஷுடன் பேச வேண்டும் என்று சொல்ல நிகிதா அவனுக்கு அழைக்க பலமுறை முயற்சி செய்தாள். அவனுடைய போன் எடுக்காமல் போக என்ன செய்வதென்று தெரியாத நிகிதா தீபக்கை அழைத்து விஷயத்தை சொன்னாள். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஹரிஷ் இருக்கும் இடம் யாருக்குமே தெரியவில்லை. திவ்யா மூலம் விஷயம் தெரிந்தவுடன் தீபக், ஐரா, ராபர்ட் மற்றும் பிரசன்னா 4 பேரும் ஜீவாவை தேடி களைத்து போயிருந்தனர். ஆண்டனியிடம் கூட அவர்கள் விசாரித்து பார்க்க அவனாலும் எதுவும் செய்ய முடியவில்லை. சந்தனாவிற்கு தொடர்பு கொண்டு பேச அவன் பிசினஸ் விஷயமாக வெளியூர் போக வேண்டியிருப்பதாக சொன்னது மட்டும் தெரிந்தது. ஜீவா காணாமல் போன விஷயம் தெரிந்தவுடன் அவளும் கிளம்பி தியானா மீடியாவிற்கு வந்து திவ்யாவிற்கு துணையாக இருந்தாள். இதையெல்லாம் அறியாத ஹரிஷ் 2 நாட்களாக மும்பையில் பிஸியாக இருந்ததில் அவனுடைய ஃபோன் not ரீச்சபிளாக இருந்ததை கூட கவனிக்கவில்லை. இப்போது திடீரென திவ்யா ஃபோன் செய்த அளவும் எதுவும் புரியாத ஹரிஷ், திவ்யா பயப்படாத, என்ன நடந்துச்சுன்னு கரெக்டாக சொல்லு என பொறுமையாக கேட்டான். ஜீவாவுக்கு என்னமோ ஆயிடுச்சு.
திடீர்னு நேற்று காலையில் ஒரு லேடி வந்து ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜீவா எவ்வளவோ கஷ்டப்பட்டு அவங்க கூட சண்டை போட்டாரு. இருந்தாலும் அந்த லேடியோட பலத்துக்கு முன்னால ஜீவாவால் ஈடு கொடுக்க முடியல. அதனால ஜீவா தன்னோட உயிரை பணையம் வச்சு என்னை அங்கிருந்து தப்பிக்க வச்சாரு. அப்ப கூட எப்படியாவது உங்களை கண்டுபிடிச்சு நீங்க சென்னைக்கு வர வேண்டாம்னு சொல்ல சொன்னார். ஆனா ஹரிஷ், நீங்க வந்தா ஜீவாவை காப்பாத்திருவீங்கன்னு நான் நம்புறேன். திவ்யா தேம்பிக் கொண்டே விஷயத்தை சொல்ல சந்தனா ஆறுதலாக அவளுடைய முதுகில் தட்டி கொடுத்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.